ஆஹ் கையில கட்சியா அந்த குரனீஸ்வரன் கையில கட்சியா எனக்கு அதாவது இன்னைக்கு தொண்டர்களோட நிலைமைய யோசிப்பாக்கவே இல்லண்ணே ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு இப்போ உங்க உங்க அந்த நியூக டிவியில பார்த்தேன் இந்த நியூ செவன்ல நீங்களும் பேட்டி கொடுக்குறீங்க அப்படியே என்ன அந்த கட்சி சேருமா சேராதா இல்லனா இப்படியே போயிருமாங்கிற ஒரு சூழ்நிலைக்குள்ள போகுது ஒண்ணுமே ஆகாது ஒண்ணுமே ஆகாதுண்ணா புரிஞ்சு போன மாதிரி ஆயி போகுதுல்லண்ணே ஒரு பாடக்கும் வராது காரணம் என்னன்னா தொண்டர்கள் எல்லாம் ரெட்டால பின்னாலதான் இருக்காங்க தலைவர்கள் பணத்து பக்கம் நிக்கிறாங்க இருக்காங்க அவங்க அவங்க பணத்தை பாதுகாக்க வெளிய புடிச்சிட்டு ஆடுறாங்க போட்டி போட்டதுக்கு கண்டிப்பா கண்டிப்பா அந்த நூறு பர்சன்ட் உண்மையான விஷயத்தை சொன்னீங்கன்னா தங்கமணியும் இப்ப வந்து முக ஸ்டாலின்னு டவர் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அப்படி அதுவும் ரைட் ஆஹ் தங்கமணி தன்னை காப்பாத்திக்கிறதுக்கு அவரும் ஸ்டாலின் தோட்றாரு

பாத்தீங்களா துரைமுருகன் தான் அந்த மந்திரி அதனால அவரும் இப்ப வந்து பாருங்க அவங்களை திட்டத்தை ஆரம்பிச்சுட்டாரு கொள்ளைக்கு கோடினா பணத்தை பாதுகாக்கிறதுக்கு இப்படி ஆடுறானுங்க தொண்ட தடுமாற

ஆனா இன்னைக்கு ஏன்னா இன்னைக்கு எத்தனை கோடிக்கு சம்பாதிச்சிருச்சுன்னு அவர்லாம் வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த பெட்ரோல் பங்குக்கு வந்து அது வந்து இது ஆவின் இடத்துல எப்படி இந்த திமுக கடங்க குடு குடுக்குறாங்க இருபது வருஷம் காண்ட்ராக்டனு எல்லாம் நினைச்சுகிட்டு ஆனா ஆலின் டைவ்க்காக திமுக திட்டது கிடையாது நம்ம அண்ணாமலை பிஜிஎஸ்பி அவதான் நிக்கிறான் அவர் தான் இன்னைக்கு ரெண்டாவது கட்டத்துல உட்கார்ந்துட்டு இருக்காரு அண்ணாமலை தான் இன்னைக்கு ரெண்டாவது கட்டத்துல உட்கார்ந்து இருந்து பேசுற மாதிரி இருக்கு அதான் நடக்குதே நம்மளால பூரா கோடி கோடியா பொள்ள அடிச்ச உடனே அந்த ஈட்டியில குத்து வா ஷாலின்னுட்டு வாயை மூடிட்டு இருக்காங்க திமுக யாருன்னு டப்பாடிக்கு கொஞ்சம் ஆதரவு தான் எடப்பாடி மட்டும் என்ன ஆனாலும் பரவாயில்ல மம்தா பேன வச்சு மாதிரி டெய்லுக்கு போனாலும் பரவாயில்லைன்னு ஷாலைன்னா கொஞ்சம் திட்டுறாரு ஆனா உடப்பாடி மரு சந்திர்லயும் எடப்பாடி மரும பேர் சம்பந்தி சரி சரி அது ஒரு கேஸ் இந்த ரெண்டாயிரம் ரூபாய் அது ஏற்கனவே பிஜேபி போட்டு வச்சிருக்காங்க அமலாக்க பிரிவில அமலாக்கத்துறையில போட்ட ஆமா அதான்